ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான டேஸ்டியான கலத்தப்பம் அரிசி கேக் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் பச்சரிசி வந்து நல்லா நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு நாலுலேருந்து மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அது நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூடி நம்ம தேங்காய் வந்து துருவி நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா துருவி தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சாச்சு. அரிசி வந்து நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், பச்சரிசி கூட ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து போட்டு நல்லா நைஸாக எவ்வளோ அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கப் வந்து அரிசி போட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒரு கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் கொஞ்சம் இனிப்பு இருக்கிறனால நம்ம ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப நம்ம கொஞ்சம் சேர்த்து வேணுனாலும் ஒன்றரை கப் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அரிசி வந்து ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வெள்ளைப்பாகும் வந்து ஒரு ட ஒரு கப் பச்சரிசிக்கு ஒரு கப் வெள்ளைப்பாகும் வந்து நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அது கூட வந்து நம்ம தேங்காய் பால் வந்து ஒரு கப் சேர்த்துருக்கிறோம் இல்லைங்க, அதுக்கு ஒரு கப் தேங்காய் பாலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற இந்த வெள்ளைப்பாகு வந்து அது ஒரு கப் இருக்குது, அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். மண் இருந்தால் நல்லா வடித்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மட்டும் மூணும் பார்த்திங்கன்னா இந்த அரிசி, அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு, அதுக்கப்புறம் தேங்காய் பால், இது கூட எல்லாம் நல்லா சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் சோடாப்பு சேர்த்துக்கலாங்க. இது சோடாப்பு சேர்க்கும்போது கேக் வந்து நல்லா சாஃப்டாக பாஞ்சு மாதிரி சூப்பராக வரும். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் வந்து நம்ம தூளுப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தூளுப்பு வந்து நல்லா அந்த இனிப்பு சுவை வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்காக இது மூணையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில், இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா நெய் போட்டுக்கோங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் தான் சேர்க்குறேன். நல்லா சூடேறினா பார்த்தீங்கன்னா நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த மூணு பொருள் கலந்து வச்சுருக்கிறீங்களா, இதையும் சேர்த்து உள்ளே ஊற்ற போகிறோம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு நம்ம வந்து அடிக்கனமான பாத்திரத்தில் நெய் விட்டுருக்குறோம், அதையும் சேர்த்து உள்ளே வந்து நல்லா சூடேறினப்புறம் இதை ஒன்றா சேர்த்து ஊற்றிக்கலாங்க. இங்கே பாருங்க, நல்லா சூடாக இருக்குது. ஊற்றினப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நுரக்கட்டி அப்படியே பொங்குற மாதிரி வரும். அந்த டைமில் வந்து மறுபடியும் நம்ம மூடி போட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக வ வந்து உள்ள நெய் கூட வந்து நம்ம முதல்லயே காய்ச்சி வந்து அடுப்பில் காய வச்ச நெய் கூட வந்து உள்ளே தேங்காய் சேர்த்து வறுத்துட்டு கூட நம்ம இதை ஊற்றலாம். ஒரு சிலர் இப்படியே கூட செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி நான் தேங்காய் போடல, சும்மா ப்ளைனாகவே செய்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சூடேறின அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிட் போடாமல் இதை நல்லா பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டு மூடி நீக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரி சூப்பரான கேக் ரெடி ஆயிரும். ஆற வச்சு இந்த ஓரங்களை வந்து நல்லா எடுத்து விட்டு எடுத்து மறுபடியும் நம்ம எடுக்கும்போது அதில் ஒட்டாமல் நல்லா வந்துடும். இது வந்து அரிசி கேக் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக சூப்பராக இருக்குங்க. இது ஒரு எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் குழந்தைகளுக்கு கொடுக்குறக்கு டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மறுபடியும் வந்து நம்ம பீஸ் போட்டு வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இது வந்து நம்ம தேங்காய் பால் கலந்துருக்கிறனால பார்த்திங்கன்னா நல்லா துளியோடு ஒட்டாமல் அந்த நெய்யோட வாசத்துக்கும் அந்த தேங்காய் பாலோட வாசத்துக்கும் நல்லா மணமாக சுவையாக அந்த ஏலக்காய் பா வந்து சேர்த்து அரைச்சதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, பீஸ் போட்டால் நல்லா ஒட்டாமல் அப்படியே உள்ளே வந்து அப்படியே தேன் கூடு மாதிரி பிச்சு பார்த்தோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். கேக் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அரிசி கேக்கு இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.